ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆயர்குலச் சிறுமிகள் மார்கழி நீராட கிளம்பிவிட்டார்கள். முதல் பாசுரத்திலே நாராயணனே நமக்குப் பறை தருவான் என்று உறுதியளித்தார்கள். இரண்டாம் பாசுரத்திலே பாற்கடலில் பள்ளி கொண்ட பரமனை சிந்தித்தார்கள். இன்று மூன்றாவது நாள். படுத்திருக்கும் இறைவனை விட நமக்காக இறங்கி வந்து நடந்து நம் தலைமீது கால் வைத்த அந்த திரிவிக்கிரமனை பாட ஆசைப்படுகிறார்கள். ஏன் தெரியுமா? உலகளந்த போது அவன் யாரையும் நீ நல்லவனா கெட்டவனா என்று பார்க்கவில்லை. வசிஷ்டர் தலைமீதும் கால் வைத்தான், விலங்குகள் மீதும் கால் வைத்தான். அந்த எளிமை சௌலபியம்தான் ஆண்டாளுக்கு பிடிக்கிறது. வாருங்கள், அந்த உத்தமன் பெயரை பாடினால் நாட்டுக்கு என்ன வளம் கிடைக்கும் என்று ஆண்டாள் சொல்வதை கேட்போம்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே பூக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க கொடோ நிறைக்கோ வளர் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம் பவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம் பவாய்.
இந்த அழகிய தமிழ் பாடலின் பதவுரையை சுருக்கமாக பார்ப்போம். ஓங்கி உலகளந்த வாமனனாய் வந்து வானளாவ உயர்ந்து மூன்று உலகங்களையும் அளந்த உத்தமன் புருஷோத்தமனுடைய பேர் பாடி திருநாமங்களைப் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நாங்கள் இந்த நோன்பிற்காக சங்கல்பம் செய்து நீராடினால் மார்கழி நீராடினால் தீங்கின்றி நாட்டு மக்களுக்கு நோய் பஞ்சம் போன்ற எந்த தீங்கும் இல்லாமல் திங்கள் மும்மாரி பெய்து மாதம் மூன்று முறை மழை பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் மிக உயரமாக சென்னல் பயிர்கள் வளர்ந்து ஊடு கயல் உகள அந்த நெற்பயிர்களுக்கு இடையே மீன்கள் துள்ளி விளையாட பூங்குவளை போதில் மீன்கள் துள்ளியதால் அங்கிருக்கும் குவளை மலர்களில் பொறிவண்டு கண்படுப்ப தேன் குடித்துக் கொண்டிருந்த வண்டுகள் உறங்க வள்ளல் பெரும் பசுக்கள், வள்ளல் தன்மை கொண்ட பெரிய பசுக்கள். வாங்க குடம் நிறைக்கும், மடியைத் தொட்டவுடனே குடங்கள் நிறையும் அளவுக்கு பால் கொடுக்கும். நீங்காத செல்வம் நிறைந்து, இப்படிப்பட்ட குறையாத செல்வம் நாடு முழுவதும் நிறையும்.
இந்த பாசுரத்தின் உயிர்நாடியே உத்தமன் என்ற வார்த்தைதான். சாதாரணமாக உத்தமன் என்றால் நல்லவன் என்று அர்த்தம். ஆனால் வைணவ உரையாசிரியர்கள் இதற்கு ஒரு அற்புதமான விளக்கம் கொடுக்கிறார்கள். மனிதர்களில் நான்கு வகை உண்டு. அதமாதமன், த worst, தான் வாழ்வதற்காக பிறரைக் கொல்பவன். அதமன், the bad, நானும் வாழணும் அவனும் வாழ்ந்தால் வாழட்டும் என்று நினைப்பவன். மத்தியமன், தி ஆவரேஜ், நாமும் வாழணும் பிறரும் வாழணும் என்று நினைப்பவன். உத்தமன், the best, தான் கெட்டாலும் பரவாயில்லை பிறர் வாழ வேண்டும் என்று நினைப்பவன். எம்பெருமான் பரம்பொருள். அவரிடம் போய் எதுவும் இல்லாத இந்திரன் யாசகம் கேட்கிறான். அவனுக்காக அந்த பரம்பொருள் கையேந்தி மாவலியிடம் பிச்சை அடிக்கிறார். கொடுப்பவன் உயர்ந்தவன், எடுப்பவன் தாழ்ந்தவன். ஆனால் தன் பக்தனுக்காக தன் கௌரவத்தையும் குறைத்துக் கொண்டு கையேந்தினானே, அதனால்தான் அவனை ஆண்டாள் உத்தமன் என்கிறாள்.
நாடு செழிப்பதை ஆண்டாள் எப்படி விவரிக்கிறார் பாருங்கள். ஒரு அழகான சங்கிலித் தொடர், செயின் ரியாக்ஷன். கிருஷ்ணநாமத்தை சொன்னால் மழை பெய்யும், மழை பெய்தால் நெல் வளரும். சும்மா வளரவில்லை, ஓங்கு பெருஞ்சென்னல். நெல் பயிர் அவ்வளவு உயரமாக வளர்ந்துவிட்டதாம். வயலில் அந்நீர் நிறைய இருப்பதால் அங்கே இருக்கும் மீன்கள் கயல் துள்ளி குதிக்கின்றன. மீன் எங்கே போய் முட்டுகிறது? பக்கத்தில் இருக்கும் குவளை பூவில். அந்த பூவில் தேன் குடித்துக் கொண்டிருந்த வண்டு மீன் இடித்த அதிர்வில் மயங்கி அங்கேயே சுகமாக தூங்கிவிடுகிறதாம். குடித்து வெறித்த வண்டு மீன் பாய்ந்ததை காற்று வீசியதாக நினைத்து தாலாட்டாய்க் கொண்டு உறங்குகிறது என்று உரையாசிரியர்கள் ரசிப்பார்கள்.
அடுத்தது பசுக்களின் வர்ணனை. வள்ளல் பெறும் பசுக்கள் என்கிறாள். பசு என்ன வள்ளலா? கொடுத்ததையே திரும்பக் கொடுப்பதால் வள்ளல். நாம் புல்லையும் தண்ணீரையும் கொடுக்கிறோம், அது பாலாகத் தருகிறது. இங்கே ஒரு ரசோக்தி. கோகுலத்தில் உள்ள பசுக்கள் மடியில் பால் கறக்கவே வேண்டாமாம். சும்மா கையை வைத்து வாங்கினால் போதும், குடம் குடமாய் பொழியுமாம். பாலை கீழே கொட்ட மனமில்லாமல் பாத்திரங்களை கொண்டு போய் வைப்பதே வேலையாக இருக்கிறதாம் ஆயர்களுக்கு.
மேலோட்டமாக பார்த்தால் இது மழைக்கும் விவசாயத்திற்குமான பாட்டு. ஆனால் உள்ளே ஒரு ஆன்மீக ரகசியம், அதாவது சுவாபதேசம் இருக்கிறது. மழை ஆச்சாரியர்களின் கருணை அல்லது பகவத் அனுபவம். வயல் நம்முடைய இதயம், சம்சாரம். மீன்கள் துள்ளுதல், பகவத் அனுபவம் கிடைத்தவுடன் நம் ஆத்மா ஆனந்தத்தில் துள்ளுவது. வண்டு உறங்குதல், அந்த ஆனந்தத்தில் நாம் எம்மை மறந்து லயித்துப் போவது.
பசுக்கள் நம் ஆச்சாரியர்கள், அதாவது குருமார்கள். பால் அவர்கள் பொழியும் ஞானம், அதாவது நாலெட்ஜ். பசுவின் மடியை லேசாக தொட்டாலே பால் கொட்டுவது போல நல்ல ஆச்சாரியர்களிடம் சென்று பணிவுடன் நின்றாலே போதும், அவர்கள் ஞானத்தை வாரி வழங்கிவிடுவார்கள். அதுதான் நீங்காத செல்வம். ஆகவே அன்பர்களே, இந்த பாசுரம் நமக்குச் சொல்வது ஒன்றுதான். சுயநலம் பார்க்காத அந்த உத்தமன் பெயரை சொல்லுங்கள். மழை பெய்யும், வளம் கொழிக்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக மனதிலே பக்தி எனும் பயிர் செழிக்கும். நாளை மழைக்கு அதிபதியான வருண பகவானை ஆண்டாள் எப்படி அழைக்கிறார் என்று பார்ப்போம். ஆழிமழைக் கண்ணா, நாளை சந்திப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.